தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடங்களில் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல்வர் மருந்தகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இதில் முப்பத்து மூன்று மருந்தகங்கள் சென்னையில் அமையவுள்ளன. நாடு முழுவதும் பிரதமர் மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. முதல்வர் மருந்தகத்திற்கும் பிரதமர் மக்கள் மருந்தகத்திற்கும் என்ன வித்தியாசம்? மக்கள் இதில் எப்படி பயன்பெறுகிறார்கள் என்பதை விளக்குகிறார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன்.
ஒன்றிய அரசின் சார்பில் பிரதமர் மருந்தகங்கள்லாம் கூட இருக்குது. ஆனால் அவர்கள் அந்த அதை தவிர்த்து மற்றவற்றை விற்கக்கூடாது என்று நான் கருதுகிறேன். ஏராளமான ம மருந்து சில்லறை மொத்த விற்பனை அங்காடிகள்லாம் இருந்து வந்தாலும் கூட இதற்கு இருக்கக்கூடிய இந்த முதல்வர் மருந்தகங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்னா, இங்கு விற்கப்படக்கூடிய மருந்துகள் ஜெனட்டிக் மருந்துகளும் உண்டு. அதே போல் வெளியில் இருக்கக்கூடிய பிராண்டட் மெடிசன்ஸும் இங்கே வாங்கி பண்ணலாம். இன்னும் இப்போ பிராண்டட் மெடிசன்லாம் கூட வருதுன்னா சிப்லா, சன்ஃபார்மா, அது மாதிரி டோரன் ஃபார்மா என்று புகழ்பெற்ற இந்த நிறுவனங்கள்லாம் கொடுக்கறதுக்கும் இந்த தள்ளுபடிகள் உண்டு. மினிமம் வந்து ஒரு இருபது சதவீதத்திலிருந்து ஆரம்பித்து குறிப்பிட்ட சில மருந்துகளுக்கு முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது சதவீதம் வரை கூட அவர்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். வெளிச்சந்தையில் நூறுரூவாய்க்கு வாங்கக்கூடிய மருந்தை இங்கே வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய அளவிற்கு பொதுமக்களுக்கு இது பயன்படும். பொதுமக்களுக்கும் தரமான மருந்துகள் குறைந்த விலையில் அவர்களுக்கும் கிடைப்பதற்கு இந்த முதல்வர் மருந்தகங்கள் பேருதவியாக இருக்கும்.
முதல்வர் மருந்தகத்தில் ஏழை எளிய மக்கள் மட்டும் பயன்பெறப் போவதில்லை. முதலமைச்சரின் இந்த திட்டத்தில் இன்னொரு பிரிவு மக்களும் பயன்பெறவுள்ளனர். ஆயிரம் முதல்வர் மருந்தகத்தில் ஐநூறு மருந்தகம் இளம் தலைமுறையினர், அதுவும் மருந்தகம் குறித்த படிப்பை படித்தவர்கள் சுய தொழில் தொடங்க தமிழ்நாடு அரசு மானியத்துடன் உதவி செய்கிறது. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் போல் முதலமைச்சரின் இத்திட்டத்தின் மூலம் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முதலாளிகளாக உருவாக உள்ளனர்.
ஐநூறு மருந்தகங்கள் கூட்டுறவுத்துறையின் சார்பில், சங்கங்களின் சார்பில் நடத்தப்படுவதாகவும், எஞ்சிய ஐநூறு வந்து தனியாக படித்தவர்கள், குறிப்பாக மருந்து துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள், அவர்களுக்கு அந்த முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்கள் தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவர்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரை அரசின் சார்பில் உதவி செய்திட வேண்டும், அதை மானியமாக வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆக மூணு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கிடைக்குது. அதை கொண்டு அவர்கள் கடைகளுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவது, தேவையான மருந்துகளை கொள்முதல் செய்வது என்று இரண்டு கட்டங்களாக அவை வழங்கப்படுகிறது. இந்த மூன்று லட்சம் ரூபாய் முற்றிலும் மானியமாக அவர்களுக்கு போய் சேரும்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் எந்த திட்டமாக இருந்தாலும் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றி பயணத்தில் முதல்வர் மருந்தக திட்டமும் ஒரு மணிமகுடமாக இருக்கும் என்றே சொல்லலாம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.